பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எதிர்ப்பவர் இவருக்கு அறிமுகமே தேவையில்லை. முன்னாள் பிரதமர்ல இருந்து இந்நாள் பிரதமர்களோட நம்பிக்கை பெற்றவர், மூத்த பத்திரிகையாளர் திரு DELHI RAJAGOPALAN அவர்கள் தான். நமஸ்காரம்.
நமஸ்காரம். நமஸ்காரமா, நமஸ்காரம். சௌக்கியமா இருக்கியாப்பா?
ரொம்ப நல்லா இருக்கேண்ணா. நீங்க எப்படி இருக்கீங்க?
Oh fine, very well, good.
இங்க தமிழகத்துல ஒரு பெரிய அரசியல் பூகம்பம் வெடித்திருக்கு. மாறன் சகோதரர்கள் திமுகக்கு நெருங்கியதும் சன் டிவி குழுமத்தை பெரிய கட்டுக்கோப்பா வச்சிருக்க மாறன் சகோதரர்களுக்குள்ள இப்ப குடும்ப சண்டை.
ஆமா,
kalanithi maran மேல dayanidhi maran அவர்கள் வந்து வழக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. இதோட பின்னணி என்ன, இதோட காரணம் என்ன?
இது இரண்டாவது முறையாக நோட்டீஸ் அனுப்புகிறார். முதல் முறை அல்ல, இரண்டாவது முறை. அக்டோபரிலிருந்து ஜூன் மட்டும் வெயிட் பண்ணி பார்த்தாரு ஒரு 5-6 மாசம், ஒன்றும் நடக்கவில்லை. அதனால தான் ஒன்று கொடுத்திருக்காரு. dayanidhi maran செய்வது, அவர் கோர்ட்ல போய் கேஸ் போட்டு எஃப்ஐஆர் போடணும்னு பாக்குறாரு. இது ஒரு லீகல் சிஸ்டம். அதுல 18-19 ஏஜென்சிஸ் இருக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியால. கார்த்திக் பி குருனுடைய நேயர்களுக்கு அதை சொல்லி ஆக வேண்டும். அதில் முக்கியமாக இருப்பது SFIO. அது பல பேருக்கு தெரியாது அது என்னதுன்னு. அது மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸ்ல இருக்கு. கார்பரேட்ஸ்ல இருக்கக்கூடிய ஊழல் எல்லாம் கண்டுபிடிப்பதற்கு இது வந்து இந்த case serious fraud investigating office organisation பேர் அதுக்கு, SFIO. அதுல கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டாரு, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கொடுத்துட்டாரு, செபிக்கு கொடுத்துட்டாரு, சிபிஐக்கு கொடுத்துட்டாரு. ஆக மொத்தம் 9 ஏஜென்சி கொடுத்துட்டார். இவர் dayanidhi maran செய்திருப்பது, அவர் அடுத்த முறையாக கலாநிதி மாறனை கைது செய்ய வேண்டும் அல்லது காம்ப்ரமைஸுக்கு போக வேண்டும், செட்டில்மெண்ட்டுக்கு வந்துரு. இது பயமுறுத்துறாரு, பிளாக்மெயில் பண்றாரு அண்ணனையே தம்பி. எப்படி இப்ப பாருங்க, நீ எனக்கு 50, நான் கார்த்திகிட்ட இருந்து 50 ரூபா வாங்கினா நீ திருப்பி தரலன்னா சார் 75 ரூபா கொடுங்க சார், 6 மாசம் ஆச்சு சார், நீங்க வட்டிக்கு பாட்டு கேட்பீங்க, ஒரு வருஷம் ஆயிடுச்சு சார் இதெல்லாம். நான் சொல்லுவேன் 40 ரூபா வாங்கிட்டு போடாப்பா அப்படின்னு, அதுல 45 கொடுங்க சார்னு காம்ப்ரமைஸ் பண்ணின்னு முடிஞ்சு போச்சு, எனக்கு வட்டி கொடுக்க மாட்டேன் உங்களுக்கு. அந்த மாதிரி இந்த ஒரு ஃப்ராடு பண்ணியிருக்காரு யாரு, dayanidhi maran. ஆனா kalanithi maran மிகவும் அழுத்தமானவர், அரசியலில் வராதவர். கலாநிதி மாறனுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏதோ சினிமாவில வந்துட்டு போயிடுவாரு தவிர ஒண்ணு. அதை தவிர முரசொலி மாறன் இவங்களுடைய அப்பா என்னுடன் மிக மிக ஆப்தமாக பழகிய தலைவர். முரசொலி அலுவலகத்தில் ஒரு தமிழன் என்ற ஒரு பத்திரிகை நடத்தி கொண்டு வந்தார். அதை என்னை தில்லி நிருபராக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார் முரசொலி மாறன். அப்பொழுது நான் dayanidhi maran kalanithi maran கையெழுத்து போட்டு எங்கிட்ட அப்பாயின்மெண்ட் லெட்டரே நான் வச்சிருக்கேன்.
டெல்லி தலைமை நிருபராக. அப்போ நான் வந்து ஒரு 5-6 மாசம் அப்போ சொல்லியிருக்காரு என்கிட்ட முரசொலி மாறன், dayanidhi maran ஒரு தத்தி பிள்ளை, கலாநிதி கொஞ்சம் படிச்சவன், விஷயம் தெரிஞ்சவன், நன்னா அரசியல் புரிஞ்சுக்கிறான் அப்படின்னு. ஆனா அவர் அரசியல்வாதியாக பிசினஸ் மேன் ஆயிட்டார். எந்த தத்தி வந்து அரசியல்வாதி ஆயிட்டார். கடந்த 6 மாசங்களாக நாடாளுமன்றத்தில் அமளி செய்யும் dayanidhi maran ஏன் மௌனமாக இருந்தார்? பிரதமர் நரேந்திர மோடியை கேள்வி கேட்கக்கூடிய அளவிற்கு கொரோனா சமயத்தில் நீங்கள் தான் ஊசி போட்டுக் கொள்ள வேண்டும், அந்த ஊசி எங்க மீது போடாதுன்னு சொன்னார். உடனே பக்கத்துல இருந்த திருமாவளவன் சொன்னார், எலிக்கும் நாய்க்கும் போடுறது எங்களுக்கு ஏன் போடுறீங்கன்னு கேட்டார். அப்படி ஒரு வளர வாயன்தான் dayanidhi maran. ஏர் இந்தியானுடைய செல்லிங், அதாவது சோல்ட் அவுட் ஏர் இந்தியான்னு சொல்லி பாராளுமன்றத்தை பேசினார். காரணம் இவர் ஸ்பைஸ் ஜெட்ல இது பண்ணதுனால. ஆக மொத்தம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதல் குடும்பம் அனைத்து ஏமாற்று வேலைகளையும் ஃப்ராடுகளையும் செய்ததைத்தான் அவர் சுட்டி காண்பித்திருக்கிறார். kalanithi maran மீது ஒரு புகார் கொடுத்திருக்கிறார். 6 மாதம் ஏன் சும்மா இருந்தார்? ஆக மொத்தம் கலாநிதி மாறனுக்கும் பாஜகவிற்கும் தொடர்பு இருக்கிறதா, அல்லது முரசொலி dayanidhi மாறனுக்கும் பாஜகவுக்கும் தொடர்பு இருக்கிறதா? மு கருணாநிதியுடைய மகன் மு க ஸ்டாலின் சென்ற மாதம் நரேந்திர மோடி அவர்களை தனியாக சந்தித்து dayanidhi maran கொள்ளக்கூடிய கேஸ்ல எல்லாம் வாயை அடைத்திருக்க வேண்டும், பேச வேண்டாம் என்று சொல்லி வேண்டுகோள் விடுத்தாரா? இதெல்லாம் கேள்வி வருது கார்த்திக்.
இல்ல, இதுல தலையீடு இருக்குமா?
இதனால்
நீங்க சொல்ற மாதிரியே இந்த மாறன் சகோதரர்களோட இப்ப இந்த சண்டைக்குள்ள தலைமை குடும்பத்தோட தலையீடும் இருக்குமா?
இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இது மாப்பிள்ளைக்கும் பிள்ளைக்கும் சண்டை, அப்புறம் 2 தம்பி அண்ணா தம்பிக்குள்ள சண்டை, இது நடுவில் ஸ்டெப் சிஸ்டர் இருக்காங்க அவங்களுக்குள்ள சண்டை. இப்ப நம்ம 2 பேரும் சொல்றது ஒரு முடிச்சிருந்தா அப்புறம் நம்ம we go for rapid fire type of thing. இந்த நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இந்த டிபேட்டை கொண்டு போகலாம்னு நினைக்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவாங்களா? எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணா இடி தான் பண்ணணும், இல்ல சிபிஐ பண்ணணும். அப்ப யார் அரெஸ்ட் பண்ணுவாங்க? யார் கம்ப்ளைண்டன்ட்? dayanidhi maran தான் கம்ப்ளைண்டன்ட். யார் வீக்கா இருக்காங்களோ, பணத்துல வசதி இல்லாதக்கோ அவன் தான் கம்ப்ளைண்ட் பண்ணுவான். பணத்துல இருக்கவங்க கிட்ட வர பணம்னுவான். அதை தான் kalanithi maran செய்கிறார். அதை தவிர வரக்கூடிய நாட்களில் அரசியலில் மாறுதல்கள் வருமா? அரசியலில் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணா இந்த கேஸ் எப்படி போகும்? 2026 பொது தேர்தலில் தமிழகத்தில் ஒரு தாக்கம் ஏற்படுத்துமா? ஏன்னா பணத்தை முடுக்கிறதுக்கு தான் இது பண்றாங்க. டாஸ்மாக் கடை விஷயத்தை விட இது மோசமா இருக்கு. இது நரேந்திர மோடி 2024 பொது தேர்தலில் தமிழகத்தில் பிரச்சாரம் செய்யும் போது 2 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் செய்த திமுக என்று சொன்னார். அதுல 30,000 கோடி டாஸ்மாக்கு, 35,000 கோடி இப்ப தயாநிதி மாறனுடைய சொத்தெல்லாம் சேர்த்தீங்கன்னா 35,000 கோடின்னு சொல்றாங்க. அதுல 5,000 கோடி தான் எதிர்பார்க்கிறார். இது செட்டில்மெண்ட்டுக்கு போயிட்டான்னா காம்ப்ரமைஸ் வந்துருமா? இப்ப நான் 2-3 கேள்வி சொல்றேன், கேட்கிறேன், 2-3 பதிலும் சொல்றேன்.
இல்ல உண்மையாலுமே சொல்லுங்க.
கடந்த வாரம் டெல்லியில் முரசொலி மாறனுடைய இரு மகன்களும் ஏதோ ஒரு பேச்சு பேசி காம்ப்ரமைஸுக்கு வர வேண்டும் என்று நினைத்தார்களாகவும் அது நடக்கவில்லை என்றும் கேள்விப்படுகிறேன். இரண்டாவதாக, dayanidhi maran ஏன் அடிக்கடி மத்திய பாஜக தலைவர்களை சந்திக்கிறார்? மூன்றாவதாக, தமிழக முதலமைச்சர் டெல்லி வந்த பொழுது kalanithi maran மீது எஃப்ஐஆர் போட வேண்டாம், நாங்கள் செட்டில் பண்ணிக்கிறோம் சொன்னாரா பிரைம் மினிஸ்டரிட இல்ல அமித்ஷாவிடம்? ஏன் இந்த கேஸ் டிலே ஆயிருக்கு? 6 மாசம் ஏன் விசாரிக்கல? இந்த எஃப்ஐஎஸ்ஓ இடிஓ ஏன் விசாரிக்காத இருந்தாங்க? யாருடைய அனுமதியின் பேர் விசாரிக்க அது அதிகாரிகள் கேஸே ஃபைல் பண்ணவே இல்லையே, எஃப்ஐஆர் கூட ஃபைல் பண்ணவே இல்லையே, பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் பேர் அதுவும் பண்ணலையே. இதை விட்டுருங்க, இது நாம் அரசியல் பேசியாச்சு. சட்ட ரீதியாக பார்த்தால் தயாநிதி மாறனுக்கு சட்ட ரீதியாக ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. அவர் சுப்ரீம் கோர்ட் போகணுமா இல்லை ஹைகோர்ட் போகணுமா, ரெண்டுத்துக்கும் போக மாட்டாரு. NCLT என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு கம்பெனி லால இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்ப்பதற்காக NCLT ஒரு அமைப்பு இருக்கு, அதுக்கு போவாதான். இது கேஸ் போய் ஆகணும், எப்படி இருந்தாலும் கேஸ் தான் போய் ஆகணும். dayanidhi maran லெட்டருக்கு kalanithi maran பதில் போடாத இருந்தது, அது அவருடைய அழுத்தத்தை காண்பிக்கிறது. இதற்கு ஊமைகளாக, அதாவது பேரலாக எக்ஸாம்பிள்ஸ், இந்தியன் எக்ஸ்பிரஸ் ராம்நாத் கோயங்கா மறைந்த போது அவருடைய 2 மகன்களுக்கும் சண்டை, விவேக் கோயங்காவிற்கும் மனோஜ்குமார் சொந்தாலியாவிற்கும் பாக பிரிவினை நடந்தது, நடக்க முடியாது போச்சு, சண்டை ஆயிடுச்சு. இப்ப பாருங்க, அசோக் ஜெயின் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய உரிமையாளர் மறைந்த பிறகு வினீத் ஜெயின் சமீர் ஜெயினுக்குள்ள சண்டை இதுவாயிடுச்சு. திருபாய் அம்பானி மறைந்த பொழுது அவங்களுக்குள்ள சண்டை யாரு? முகேஷ் அம்பானி, அனில் அம்பானி. இப்ப dayanidhi maran போன பிறகு 23 வருஷம் கழிச்சு இந்த கேஸ் ஏன் போடுறாரு dayanidhi maran? ஆக மொத்தம் அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை. இதை பார்த்து கொண்டு வேடிக்கை பார்க்கிறாரா மு.க. ஸ்டாலின்? கேள்வி 1. கேள்வி 2, மருமகன் சபரீசனுடைய நிலைப்பாடு என்ன? தயாநிதி மாறனுக்கும் சபரீசனுக்கும் என்ன உறவு? dayanidhi maran உதயநிதியுடன் இருப்பதனால் kalanithi maran மு க ஸ்டாலினுடன் இருக்கிறாரா? கனிமொழிக்கும் தயாநிதி மாறனுக்கும் எப்பவுமே பிரிஞ்சுதான் இருக்காங்க. ஆனால் கனிமொழி இப்பொழுது கலாநிதி மாறனும் சேர்ந்திருக்கிறாரா? இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும் திமுகவுடைய தலைமை பேச்சாளர்களாக இருந்தால் யாரா இருந்தால். இது பொதுமக்களிடமிருந்து வரக்கூடிய கருத்துகள், பொதுமக்களிடமிருந்து வரக்கூடிய கேள்விகள் ஒன்று. இதுல திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி கடந்த 20-25 ஆண்டுகளில் 35,000 கோடி ரூபாய் எஸ்டிமேஷன் இருக்குதுங்க சன் பிரதர்ஸ் சன் டெலிவிஷனுக்கு. இன்று காலை 20ஆம் தேதி ஜூன் மாதம் ஃப்ரைடே அனைத்து ஆங்கில பத்திரிகைகளில் முதல் பக்க செய்தியாக இருந்த ஈரான் ஈராக் வாரை விட, போர் சண்டையை விட, ஆபரேஷன் சிந்தூரை விட மிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் இந்த செய்திக்கு. ஆக மொத்தம் வட இந்தியாவில் பத்திரிகைக்காரர்கள் இன்னொரு பத்திரிகைக்காரர் dayanidhi maran kalanithi maran சண்டையில் ஒரு இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்க, ஆர்வத்தை காண்பிக்கிறார்கள். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வச்சுன்னு ஒரு ரிசல்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த 2026 தமிழக பொது தேர்தலை பாதிக்கும். இது பணம் முடக்கப்படுகிறார்களோ இல்லையோ, kalanithi maran அரசியல்வாதி அல்ல. தயாநிதி மாறனுக்கு 2029 சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா தெரியாது. அதுக்குள்ளே இந்த பிரச்சனை எப்படி ஆகும் தெரியாது. இதுல பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்ன மாதிரி மகன் உதயநிதி, மருமகன் சபரீசனுக்கு 30,000 கோடி எங்கிருந்து வந்ததுன்னு கேட்டார் பாருங்க. அதே பழனிவேல் தியாகராஜன் dayanidhi maran முரசொலி மாறனுடைய மகன்களான kalanithi maran இருவருக்கும் இடையே என்ன சண்டை என்பதை பற்றி பிடிஆர் ஏற்கனவே மு க ஸ்டாலின் தெரிவித்து விட்டார். இன்று காலை பழனிவேல் தியாகராஜன் ஒரு முக்கிய நண்பருடன் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஆஹா HAHA அதான் ஹாஹா அப்படின்னு வாட்ஸ்அப் பண்ணியிருக்காரு. ஆக மொத்தம் ஒரு குறிப்பிட்டவர்களுக்கு சந்தோஷம் வந்திருக்குது. இந்த மாதிரி ஒரு ட்வீட்.
இந்த
ஆமா, இந்த சண்டை.
சண்டையினால உள்ளுக்குள்ள இருக்குது.
ஆமா, இதற்கு கலைஞர் டெலிவிஷனுக்கும் சன் டெலிவிஷனுக்கும் என்ன சண்டை? கலைஞர் டெலிவிஷனை ஏன் மு க ஸ்டாலின் ஆரம்பித்து வைத்தார் தன்னுடைய தங்கைக்கு கனிமொழி மூலமாக? இதுல பெருசா என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஒன்னே ஒண்ணு புரிய மாட்டேங்கிறது. வரக்கூடிய நிலைமையில் dayanidhi maran பல பிரச்சனைகளுக்கு எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பின்னணியில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 5 முக்கியமான மு க ஸ்டாலின் முதலமைச்சருக்கு நெருக்கமான அமைச்சர்கள் dayanidhi maran kalanithi maran சண்டையில் மு க ஸ்டாலினுக்கு என்ன அறிவுரை வழங்கி இருக்கிறார்கள்? ஆக மொத்தம் இத்தனை கேள்விகளுக்கும் பொதுமக்களிடம் பதில் எதிர்பார்க்கிறார்கள். காரணம் என்ன என்று கேட்டால் துரைமுருகன் சொல்லிட்டார், இந்த சண்டை நிறுத்தி வைக்கணும் அண்ணாச்சின்னு. அவங்க 8 மாசமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஏன் 8 மாசத்துல 23 வருஷமா போட்டுட்டு இருக்காங்க? நம்ம இவருக்கே தெரியுமே, கலைஞர் கருணாநிதிக்கு இந்த சண்டை. இதை தவிர ப. சிதம்பரம் அவர்கள் நிதி அமைச்சராக இருந்த பொழுது ஒட்டு கேட்டார் கனிமொழியினுடைய போனை நீராராடியானுடைய டேப்புல. அப்ப போது I was hearing one end but I heard the other எண்ட்னு கேட்டார். கிண்டலா சொன்னார். யார் தெரியுமா அது? ரத்தன் டாட்டா. ரத்தன் டாட்டாவுடன் கனிமொழியுடைய சந்திப்பு என்ன? அந்த ரத்தன் டாட்டா வந்து தயாநிதி மாறனுக்கு விரோதி. காரணம் டாடா குடும்பத்தின் அவருக்கு விரோதம். ஸ்பைஸ் ஜெட்டை விற்கும் போது தாத்தா அந்த அந்த ஆகாய விமானத்தில் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் மாட்டேன்னாங்க. இண்டிகோனுடைய ஓனர் வந்து ஏதோ பண்ணியிருக்காரு. ஆக மொத்தம் இத்தனை பிரச்சனைகளில் சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய dayanidhi maran ஏன் தன்னுடைய அண்ணன் மீது சகதியை சேரை வாட்டு வீற்று வாசிக்கிறார், வீசுகிறார்? இதெல்லாம் கேள்விங்க. நீங்க கேள்விகளை நான் பதில் சொல்றேன்.
இப்ப இதுல பாஜகவோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்? ஏன்னா இவர் நீங்க சொல்ற மாதிரியே 9 விசாரணை ஏஜென்சிக்கு அனுப்பியிருக்காரு விசாரணை பண்ணணும்னு. இடியை இவங்க கேள்வி கேட்கறவங்க இடிக்கே அனுப்பியிருக்காருங்கிறப்ப பாஜக அரசோட நிலைப்பாடு இதுல எப்படி இருக்கும்?
ரெண்டு கையில லட்டு, இந்த கையில திருப்பதி லட்டு, இந்த கையில வந்து வேற தானே லட்டு, அப்படி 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 அமித்ஷா கையில லட்டு. நீங்க கேட்டீங்க, எந்த தமிழ் சேனலிலும் வராததை PGurus Tamil நேயர்களுக்கு நான் சொல்ல ஆசைப்படுகிறேன் கார்த்திக் மூலமாக. இன்று காலை நான் ஸ்ரீ ஐயரிடம் இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் சொன்னேன், அதை தமிழில் சொல்லுகிறேன். சண்டை நடப்பது அண்ணன் தம்பிக்குள் சமாதானம் செய்து வைப்பதற்காக காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாமா இல்ல செட்டில்மெண்ட் பண்ணிக்கலாமான்னு யோசிக்கப்படுது. 6 மாதங்களுக்கு ஒண்ணுமே தயாராக இல்லை kalanithi maran. போடான்ட்டாரு dayanidhi maran, போடா ஜவ் ஜவ் ஹட் ஹட் அப்படின்னு சொல்லிட்டார். 6 மாசம் ஒரு கடுதாசி லெட்டர் போடலன்னு என்ன அர்த்தங்க? அது வக்கீல் நோட்டீஸுக்கு. இப்போ நிலைமை என்னன்னு கேட்டீங்கன்னா, கௌதம் அதானியை சன் டெலிவிஷன் அப்ரோச் பண்ணிருக்காங்க, காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு சேரை விற்கலாமான்னுட்டு. எப்படி என்டிடிவி கௌதம் அதானி வாங்கினாரோ அதே மாதிரி அமித்ஷா அவர்கள் கண்டிப்பாக dayanidhi maran கலாநிதி மாறனிடம் ஒரு காம்ப்ரமைஸ்க்கு வந்துருங்க, இது பொலிட்டிக்கல் செட்டில்மெண்டா பண்ணிக்கோ. அமித்ஷா 2 பேரும் சேர்த்து இடத்துல கெட்டிக்காரு. அவர் வந்து கௌதம் அதானி சன் டெலிவிஷனை வாங்க இருக்கிறதா அந்த ஷேர் இவங்களுக்கு இருக்கக்கூடிய 12,000 ஷேர்ஸ் அதிகமாக விலைக்கு வாங்கிட்டான்னு வச்சுங்க. எப்படி என்டிடிவி வாங்கினாங்களோ, எப்படி முகேஷ் அம்பானி வந்து நியூஸ் 18 வாங்கினாங்களோ, அதே மாதிரி விலைக்கு போகிறதா சன் டெலிவிஷன்? கேள்வி பொண்ணு பொண்ணு. அமித்ஷா வந்து வேலம் வச்சிடுவாரு. அமித்ஷா கையில அது குடிமை பிடிச்சிடுச்சு, ரெண்டு பேரும் குடிமை பிடிச்சிருக்காரு. தமிழக அரசியல்
இதுல திமுக தலைமை இதுல என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுக்க போகுது?
தலை பிச்சு அப்படி பிடிச்சு பாரு. இப்ப பாருங்க, மு க ஸ்டாலின் வந்து பொதுக்குழுல பேசும்போது அடுத்த நாள் காலையில எந்த அமைச்சர் எது பேச போகிறாரோ, எந்த செய்தி வருமோ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறேன்னு சொன்னாரு. இப்ப பாருங்க, அந்த குடும்பத்தையே அடிச்சுக்கிறாங்க எல்லாரும். அரண்மனை அலோகலம், அரண்மனையில் இருக்கக்கூடிய அட்டகாசம், அரண்மனையில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், அரண்மனையில் இருக்கக்கூடிய பேரம் பேசுவது, ஃப்ராடு பண்ணுவது. இதே dayanidhi maran மந்திரியா இருந்தபோது 400 லைன் BSNL எடுத்துட்டு சன் டெலிவிஷன் கொடுத்தாரு. அந்த கேஸ் என்னாச்சு? ஏன் மத்திய அரசாங்கம் அந்த கேஸ்ல போகல? இது நம்ம அமித்ஷாட்ட கேட்கணும் கேள்வி, நரேந்திர மோடியிடம் கேட்க வேண்டும். ஆக மொத்தம் தயாநிதி மாறனுக்கு ஒத்துழைத்த பாஜக இப்பொழுது ஏன் தயாநிதி மாறனுக்கு எதிராக இருக்கிறது, கலாநிதி மாறனுக்கு சப்போர்ட் செய்கிறது? ஏவா வேலு என்று சொல்லக்கூடிய ஒரு அமைச்சர், தமிழக அமைச்சர், இது பற்றி சில முக்கிய பாஜக நாயரோடு ஏன் பேசினார் டெல்லியில் இன்று காலை? ஏவா வேலுக்கு நன்றாக தெரியும், அவர்தான் கலைஞர் டெலிவிஷன் ஆரம்பிக்கும் பொழுது ரத்தன் டாடா வந்து டாடா இண்டஸ்ட்ரீஸ் சேர்மன் கனிமொழியிடம் பேசும்பொழுது கனிமொழியுடைய அம்மா ராஜாத்தி அம்மாள் கலைஞரிடம் சொல்லி சில கோட்பாடுகள் மூலமாக சில பிரச்சனைகளை தீர்த்து வைத்ததன் மூலமாக dayanidhi மாறனுக்கும் கனிமொழிக்கும் சண்டை வந்ததன் காரணமாக அதை பெரிதுபடுத்தினார் ப சிதம்பரம். ஒட்டு கேட்டு, தொலைபேசி நீராராடிய ஒட்டு கேட்டு, அதில் பல ஆயிரம் கோடி ரூபாய் சென்றாலும் அதில் 200 கோடி ரூபாய் எப்படி வந்தது கலைஞர் டெலிவிஷனுக்கு 2G ஊழல் மூலமாக? இந்த கேள்வியெல்லாம் பதில் சொல்லணுமோ? நம்ம கேள்வி கேட்பாங்கல்ல. ஆக மொத்தம் எடப்பாடி பழனிசாமி சொன்னாரே, ஒரு காலத்தில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தவர், இன்று எதிர்கட்சி தலைவராக இருந்தவர், திமுக என்பது ஒரு கார்பரேட் கட்சி என்பது நிரூபணமாகிவிட்டது. டாடா, பிர்லா, அதானி, அம்பானி எல்லாம் இருக்கிறத விட்டுட்டு இப்ப முரசொலி மாறன் சன்ஸ் ரெண்டு பேரும் பிரதர்ஸ், சன்ஸ், நிதி பிரதர்ஸ்ன்றாங்க நார்த் இந்தியால, நிதி பிரதர்ஸ். அந்த நிதி பிரதர்ஸுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு அகங்காரம் முடிஞ்சு வச்சு.
ஈரான் ஈராக் சண்டையை விட, ஆபரேஷன் சிந்தூரை விட இன்று காலை Economic Times, Business Standard, Bloomberg, CNBC, ET Now, அதையும் தவிர பிசினஸ் லைன் போன்ற செய்தித்தாள்களில், பத்திரிகைகளில், பேட்டிகளில் dayanidhi maran செய்தி தான் முக்கியத்துவம் அடைந்தது. ஆபரேஷன் ப்ளூ ஸ்டாருக்கோ பாகிஸ்தானுக்கோ ஈரானுக்கோ ஈராக்கோ இல்லை. அதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம் வட இந்தியாவில் எப்படி பிரபலமான சன் டெலிவிஷன் நொறுங்கி ஒடுங்கி விட்டது. இப்ப நம்ம பாலிடிக்ஸ் வரலாம். இதே சன் டெலிவிஷன் 2026 பொது தேர்தலில் மு.க. ஸ்டாலினுக்கு ஆதரிக்குமா அல்லது எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரிக்குமா இல்லை நடுநிலை வகிக்குமா? சன் டெலிவிஷனில் பணிபுரியக்கூடிய நெறியாளர்கள், செய்தி வாசிப்பாளர்களுக்கு நிலை என்ன? சில திமுக ஆதரவு பெற்று திமுகவினுடைய ஒரு உதாரணங்களை வைத்துக் கொண்டு தமிழக தொலைக்காட்சிகளில் திமுகவிற்கு ஆதரவாக பேசக்கூடிய செய்தியாளர்களுடைய நிலை என்ன? தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகள் தினத்தந்தி, புதிய தலைமுறை, நியூஸ் 18, நியூஸ் 7, மாலை முரசு செய்திகள் போன்ற தொலைக்காட்சிகள் இந்த விவாதத்தில் இறங்குமா இறங்காதா? இது பொது பிரச்சனை ஆயிடுச்சு. 35,000 கோடி ரூபாய் ஊழல். எப்பொழுது அதானி சன் டெலிவிஷனை வாங்குறேன்னு முடிவு பண்ண போற, இன்னும் 6 மாசத்துல வாங்கிடுவாங்க, 6 months. ஆக கடைசியாக நீங்க ஒரு கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்லி இதை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். காரணம்,
கடைசி கேள்வியா வந்து கைது நடவடிக்கை இந்த விஷயத்துல எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? கைது நடவடிக்கை.
கைது நடவடிக்கைக்கு இருக்குமோ இருக்காதோ, dayanidhi maran கலாநிதி மாறனை கண்டிப்பாக சிறைக்கு அடைக்க விரும்புவார். காரணம், அவர் முத்தி போச்சுங்க சண்டை. இன்னைக்கு நேற்று இருக்கக்கூடிய சண்டை இல்லைங்க, அவ்வளவு முத்தி போயிருக்குது. சன் டெலிவிஷன்ல பாருங்க, எத்தனையோ மராட்டி சேனல் இருக்குது, ஹிந்தி சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, கன்னடா, மலையாளம், தெலுங்கு எல்லா பாஷையிலும் ஒன்று ஆரம்பிச்சுட்டாங்க. அதுவும் மேஜர் எம்பையரா இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா dayanidhi maran கடந்த 2-3 மாதங்களாக டெல்லியில் பாராளுமன்றத்தில் கடந்து கொள்ளும் பொழுது நானே கண்ணால் கண்டேன். திமுகவிற்கு 23 எம்பிக்கள், தமிழகத்திலிருந்து 40 எம்பிக்கள் மொத்தம். ஒரே ஒரு எம்பி dayanidhi maran போனால் திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு 7-8 எம்பி, மொத்தம் 13 எம்பி கூட கண்ணை போடலாம். உதயநிதிக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய திமுக எம்பிக்கள் அதுல 5-6 பேர் ரொம்ப வயலண்டா இருக்காங்க. தயாநிதி மாறனை பார்த்தா ஏத்தா ஜாரா போறான் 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 நல்லா சொல்றாங்க. அவளுக்குள்ளேயே ஒரு ஒத்துமை கிடையாது. திமுக எம்பிக்களுடைய ஒற்றுமை கிடையாது. பார்த்தா அது அப்படின்னு துப்ப ஆரம்பிக்கிறாங்க. அவ்வளவு கண்டுகளா பண்றாங்க dayanidhi maran ஐ பார்த்து. இதையெல்லாம் ஒரு சகித்து கொண்டு எந்த dayanidhi maran அட்டகாசம் பண்ணாரோ, சிங்கம் மாதிரி இருந்தாரோ, இப்பொழுது ஒரு எலி மாதிரி ஆகிவிட்டார், மூஞ்சோறு மாதிரி ஆயிட்டார், வாய் மூடின்னு இருக்கார். அது என்ன பிரதிபலிக்கிறது? கனிமொழிக்கும் dayanidhi maran உக்கு இருக்க ஒரு சண்டை முத்துமா? ஆ ராஜாவிற்கும் dayanidhi maran உக்கு இருக்க ஒரு சண்டை முத்துமா? இதெல்லாம் தான் கேள்விங்க. நீங்க கேட்ட மாதிரி கைதுக்கு இவ்வளவு சீக்கிரம் மத்திய அரசாங்கம் போகாது. மத்திய அரசாங்கம் இருவர்களுடைய இருக்க பிரச்சனையை பெரிதுபடுத்தி அரசியலாக்க முயலும். அதையும் தவிர ஏன் எடப்பாடி பழனிசாமி இதுவரைக்கும் அறிக்கை கொடுக்காது இருக்கிறார்? அதையும் தவிர தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய தோழமை கட்சிகள் காங்கிரஸ், மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஏன் இந்த 30,000 கோடி பற்றி பேசாது இருக்கிறார்கள்? கருணாநிதியினுடைய குடும்பத்தில் இவ்வளவு பெரிய கேடு வந்தது, ஒரு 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 பெரிய கஷ்டத்தை கொண்டு இன்னலை கொண்டு வந்து விட்டது. இது 2026 பொது தேர்தலை பாதிக்கும். போக போக பாருங்க, நிறைய ரிசர்ச் ஆர்டிகல்ஸ் வர ஆரம்பிக்குங்க. இப்போ சில சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ், அட்வொகேட்ஸ் இவங்களுக்கெல்லாம் நிறைய தீனி கிடைச்சாச்சு. யூடியூப் சேனலுக்கெல்லாம் நல்ல தீனி கிடைச்சாச்சு. வரக்கூடிய நாட்களில் மாறன் பிரதர்ஸனுடைய சண்டை கண்டிப்பாக அரண்மனை அட்டகாசம் என்ற பெயரில் பல கட்டுரைகள், செய்திகள், கிசுகிசுக்கள் வெளியே ஆரம்பித்துவிடும். எனினும் சன் டெலிவிஷனை கௌதம் அதானியோ முகேஷ் அம்பானி யார் வாங்குகிறார் என்ற போட்டி டெல்லியில் பரவலாக பேசப்படுகிறது. இன்னும் 6 மாதத்திற்குள் சன் டெலிவிஷன் இருக்கக்கூடிய இடம் தெரியாமல் போய்விடுமோ என்ற அச்சமும் இருக்கிறது.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.